ஏய் நில்லு. ஏய்
பிரியா, போலீஸ் வந்திருக்கு, தப்பிச்சு போயிடு. ஜன்னல் வழியா தப்பிச்சு போயிடு.
பிரியங்கா பைத்தியக்கார ஆஸ்பத்திரி தப்பிச்சு வந்துட்டா, அவளை கொண்டு போய் சேர்க்கணும். கதவை தர,
பிரியங்கா பைத்தியம் இல்ல, அவளை கூட்டிட்டு போக விட மாட்டேன்.
கதவை உடைங்க, சீக்கிரம்.
After all, ஒரு பொம்பளை என்கிட்டே ஆட்டம் காட்டுறியா? மரியாதையா வந்து இல்ல இழுத்துட்டு போக வேண்டியிருக்கும்.
சபாஷ், ரொம்ப சின்சியரா வேலை செய்யற போல இருக்கு. போயும் போய் ஒரு பொம்பளை கிட்ட உன் வீரத்தை காட்டுறிய, நீ இன்னும் மாறவே இல்லையா? பொம்பளைகளை அராஜகம் பண்ற ஒரு டிபார்ட்மெண்ட் உருவாக்கி அதுக்கு ஒன்ன தலைவரா போடலாம் போல இருக்கு. அப்படி பண்ணிட்டா இருக்கிற வேலை இல்லாம போயிடுங்கிறதுக்காக தான் உன்ன இன்ஸ்பெக்டரா வச்சிருக்காங்க. வந்த வழியா ஓடிட்டு போ.
அடேங்கப்பா, ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப நீட்டா பண்ணிருக்க. தண்ணி இருக்குதுலாம் விட்டாச்சா? ஆமா, நீ கருப்பு கோட்டை தூக்கி போட்ட லாயர் தானே? சட்டமெல்லாம் மறந்துருக்குமேப்பா. இதுக்கு பேரு அரெஸ்ட் வாரண்ட். நீ தள்ளிக்க, அந்த பொண்ணை நான் கூட்டு போகணும்.
ஹலோ, நீ கையில ஆட்டிட்டு இருக்கிய கவர்மெண்ட் பேப்பர், அதே மாதிரி இன்னொரு துண்டு என்கிட்டயும் இருக்கு, ஸ்டே ஆர்டர். இது இருக்கிற வரைக்கும் நீ பிரியங்கா அரெஸ்ட் பண்ண முடியாது. எப்படி மறந்து போன சட்டத்தை மறுபடியும் புதுப்பிச்சுட்டேன்னு பாக்குறியா? போ, யாருக்காக நீ ஜால்ரா போடுறியோ அவங்களோட சேர்ந்து புதுசா ஏதாவது திட்டம் போடு. கோ.
உன்னை பார்க்க வேண்டிய இடத்துல பாக்குறேன்.
எங்க வேணாலும் எப்படி வேணாலும் பார்க்கலாம்.
நீ ஒரு சாதாரண வக்கீல், என்கிட்டயே சவால் விடுறியா?
இங்க பாரு ரவி, மலை தடிக்கு மனுஷன் விழறது இல்ல, சின்ன கல் தடிக்குதான். பாத்தியா, இப்பதானே சொன்னேன்.
அர்ஜுன்,
என்ன ரவி? போடே,
இங்க என்ன வேடிக்கை? போய் ஜீப்ப கொண்டா போ.
அழாது பிரியங்கா, இனிமே அழ போறது அவங்கதான்.
அந்த பைத்தியம் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியை விட்டு வெளியே வந்துட்டா இனிமே பைத்தியம் பிடிச்சி நாம தான் அலைய போறோம். என்னவோ அவளுடைய கதையை பைத்தியக்கார ஆஸ்பத்திரியிலேயே முடிச்சிடுறேன்னு தலைய வெட்டிக்கிட்டு சொன்னாரு வக்கீல் சாரு. இப்ப என்ன ஆச்சு? அவ கதையை மாத்தி எழுத ஆரம்பிச்சிருக்கிறான் அர்ஜுனன் ஒருத்தன்.
கொஞ்சம் பேசாம சும்மா இருக்கீங்களா? அவன் பொண்டாட்டி கேஸ்லயே அவனை தோக்கடிச்சு அவன் வாழ்க்கையை சின்ன பின்னமாக்கி ஹை கோர்ட்னு ஒரு கட்டடம் இருந்ததையே மறக்க வச்சு விரட்டி அடிச்சவன் நான். மறுபடியும் அவனுக்கு நான் யாருன்னு காட்டுறேன்.
எப்படி நடந்தது பாருங்க, பாருங்க. நேத்து கூட நல்லாதான் இருந்தா. நாளைக்கு ஆபரேஷன் நடக்க போகுதுன்னு கூட சொன்னா.
அவளால வலி தாங்க முடியாம பாவம் தற்கொலை செஞ்சுட்டான்.
இல்ல, கங்கா தற்கொலை பண்ணிக்க மாட்டா. நீங்க போய் சொல்றீங்க.
இதுல போய் சொல்ல என்ன இருக்கு? இது அவ கைப்பட எழுதின லெட்டர். செத்து போன கங்காவோட கையில இருந்தது. இப்பதான் எடுத்தேன்.
சார் என்ன பொய்யா சொல்ல போறாரு? அவர் எழுதியிருக்கிற லெட்டர், சாரி, வச்சிருக்க லெட்டரை படிங்க, கேட்போமே.
இனிமே என்னால வலி தாங்க முடியாது. வலி ரொம்ப அதிகமாயிட்டே இருக்கு. நான் என் விருப்பப்படியே தற்கொலை பண்ணிக்கிறேன். இது கங்கா எழுதின லெட்டரே இல்ல. கங்காவுக்கு எழுத படிக்கவே தெரியாது.
என்ன உளற? இந்த லெட்டர் அவ கையில தான் இருந்துச்சு.
நீங்க தான் உளர ஆரம்பிச்சிருக்கீங்க மிஸ்டர் ரவி. இந்த லெட்டர் கங்காவோட கையில இருந்துச்சுன்னு சொல்றீங்க. கங்கா கை ரத்தக்கரையா இருக்க, இந்த பாருங்க. ஆனா இந்த லெட்டர்ல ஒரு துள்ளி ரத்தக்கரை கூட காணோம். எப்படி இந்த மாதிரி தாறுமாறான கேள்விகளுக்கெல்லாம் நீ கோர்ட்ல பதில் சொல்ல வேண்டியதா இருக்கும். உன்னை வச்சு இதே மாதிரி ஒரு லெட்டரை கோர்ட்ல எழுத வைப்பேன். அதனால இப்பல இருந்தே உன் கையெழுத்த மாத்தி எழுத கத்துக்க.
அர்ஜுன், நீ அனாவசியமா ஒரு கடமை தவறாத போலீஸ் அதிகாரியை குத்தம் சொல்லிக்கிட்டே இருக்க. இதனால என்ன தெரியுமில்ல?
தெரியும் மேன், உன்ன தெரியும், உன் கண்ட்ரோல்ல இருக்கிற போலீஸ் ஸ்டேஷனை தெரியும், அதுல நடக்கிற அக்கிரமங்களையும் தெரியும். ஏன் உன் எதிரிங்க கை காலை கட்டி வச்சு அவங்க கிட்ட உன் வீரத்தை காட்டுறிய, அதுவும் தெரியும். ரவி, இந்த ஜூக்கு போயிருக்கியா? ஜூ ஜூ அதான்ப்பா இந்த மிருக காட்சி சாலை. அங்க கூண்டுக்குள்ள இருக்கிற சிங்கத்தை பார்த்து வேர்க்கடலை எடுத்து டொப்பு டொப்புன்னு அடிப்பானுங்க. ஏன் தெரியுமா? தான் வீரத்தை காட்டுறதுக்காக. அதே மைதானத்துல இருக்கிற சிங்கத்தை சீண்டனா ஒரே அடி.
அர்ஜுன்,
கத்தாத, தொண்டை கிச் கிச் கட்டிக்க போகுது. நான் கேட்கிற கேள்விக்கு நிறைய பதில் சொல்ல வேண்டியதா இருக்கும் கோர்ட்ல.
ஒன்னு அப்புறமா பாத்துக்கிறேன்.
மிஸ்டர் ரவி, இப்ப எப்படி என்கிட்ட உறக்க பேசுனியோ அதே மாதிரி உனக்கு பின்னால இருக்கிற அந்த கிரிமினல் மூலக்கார அந்த கிழட்டு ருத்ரையா கிட்ட போய் சொல்லு, அர்ஜுன் மறுபடியும் கருப்பு கவனம் மாட்ட போறான்னு.
வெயிட் பண்றதுக்கு ஒரு லிமிட் இருக்கு. இந்த கோர்ட்டுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு. அதனால இனிமேல் யோசிக்காம வாய்தா கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
Your honour, நீங்க வாய்தா கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சில உண்மையை சொல்லணும். அதுக்கு உங்க அனுமதி தேவை.
Go ahead.
Priyanka நடந்த உண்மையை எங்க நிரூபிச்சிட போறாளோன்னு பயந்து சாயப்படி நாடகம் நடத்தி அவளுக்கு சித்த பிரம்ம புடிச்சு போச்சுன்னு உங்களையும் நம்ப வச்சாங்க. அதை நம்பி நீங்க முதல் வாய்தா கொடுத்தீங்க. அந்த முதல் வாய்தால அவளை ஆஸ்பத்திரியில பைத்தியமாக்க முயற்சி பண்ணாங்க, கொலை செய்யவும் முயற்சி பண்ணாங்க. அதை நான் தடுத்து நிறுத்தி அவளுக்காக தர்ம யுத்தம் நடத்தி அவ பைத்தியக்காரி இல்லைன்னு நான் இதே கோர்ட்ல நிரூபிச்சேன். இருந்தாலும் நீங்க ரெண்டாவது வாய்தா கொடுத்தீங்க. என்ன நடந்துச்சு? கலங்கப்பட்ட கங்காவை கண் மூட வச்சானுங்க. அவளை ஈவு இறக்கல்லாம கொன்னுட்டு அவ தற்கொலை பண்ணிட்டான்னு உங்களையும் நம்ப வச்சாங்க. கடவுளா இருந்து காப்பாத்த வேண்டிய டாக்டர் கரன்சி நோட்டு எமனா மாத்திருச்சு. நான் இதே கோர்ட்ல சத்தம் போட்டு சொன்னேன். என்னாச்சு? கடைசி துருப்பிச்சிட்டா இருந்த சேகர் நான் குறுக்கு கேள்வி கேட்கும் போது மனசாட்சிக்கு பயந்து மனசு மாறி உண்மை சொல்ல வந்த நேரத்துல எந்த ருத்ரையா தான் குறுக்கு மூலையை பயன்படுத்தி மாரடைப்பு நாடகம் நடத்தி உங்ககிட்ட வாய்தா கேட்டாரு. நீங்களும் வழக்கம் போல வாரி வழங்கிட்டீங்க. இல்லைன்னா இதே கோர்ட்ல அன்னைக்கு அந்த கேஸ் முடிச்சிருக்கும். இப்போ பிரியங்கா சொன்ன நேரத்துல கோர்ட்டுக்கு ஆஜராகல, அதனால கேஸ தள்ளி வைங்கன்னு வாய்தா கேட்கிறாரு. நீங்க கொடுத்தீங்கன்னா ஏற்கனவே என்ன தீர்த்து கட்டணும்னு முயற்சியில தோத்து போன இவரு என்னையே கொலை செஞ்சுட்டு எதிர் தரப்பு வக்கீல் கோர்ட்டுக்கு ஆஜராகல, அதனால கேஸ தள்ளி வைங்க அப்படின்னு கேட்பாரு. நீங்களும் அதுக்கு வாய்தா கொடுப்பீங்க. ஆனா அந்த வாய்தா முடியறதுக்குள்ள உண்மையிலே பிரியங்காவை பைத்தியக்காரியாக்கி இதே கோர்ட்ல அழைச்சிட்டு வந்து நிறுத்துவாங்க. அப்ப நீதி கேட்கறதுக்கு ஆள் இருக்காது. நீங்க சொல்ற தீர்ப்பை கேட்கறதுக்கு யாரும் காத்திருக்க மாட்டாங்க. நீங்க கடைசியா கொடுக்கிற வாய்தா மட்டும்தான் இருக்கும். வாய்தாக்கு மேல வாய்தா, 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 வாய்தா. இந்த வாய்தாங்கிறது வாதாள துப்பு இல்லாத வக்கீல்கள் உபயோகப்படுத்துற கடைசி துருப்புச்சீட்டு. நாட்டுக்காகவே தன்னை அர்ப்பணிச்சிட்ட தலைவர்கள்லாம் மறைஞ்சதுக்கு அப்புறம் இந்த நாட்டு மக்கள் நம்பிட்டு இருக்கிறதே அந்த கோர்ட்டை மட்டும்தான். அந்த நம்பிக்கை தோத்து போச்சுன்னா மக்கள் குமுறி எழுவாங்க, கொந்தளிச்சு வருவாங்க. கும்மி எரிஞ்சு அவங்க காரி துப்புறதுல இந்த கோர்ட்டையே எரிஞ்சு சாம்பல் ஆயிடும். சட்ட புத்தகம் எல்லாம் வீட்டடுப்புக்கு விறகாயிடும். கருப்பு கோட்டெல்லாம் பருப்பு சட்டி இறக்கி வைக்கிற கந்தல் துணியா மாறிடும். என்ன சொல்ல போறீங்க? இதை நான் கேட்கல, இந்த நாடு கேக்குது. சொல்லுங்க. ஆணாகட்டும் அயோக்கிய தலைமை ஆளட்டும் இந்த கோர்ட்டோட தீர்ப்பா இருந்தா வாய்தாவை வாரி வாரி வழங்குங்க, வாரி வாரி வழங்குங்க, வாரி வாரி வழங்குங்க, வாரி வாரி.
What is this? இது அரசியல் கூட்டமா இல்ல கோர்ட்டா? இவர் கத்துறாரு, அவங்க கை தட்டுறாங்க. This is contempt of court. Court எல்லாரும் அவமதிக்கிறாங்க. கோர்ட் அவமதிச்சவரை அரெஸ்ட் பண்ணுங்க. Arrest him now. Arrest him now.
Mister Rudraiah, எனக்கு உத்தரவிட உங்களுக்கு அதிகாரம் இல்ல. இந்த வழக்கு ஒரு முடிவுக்கு வர்ற வரைக்கும் யாருக்கும் வாய்தா கொடுக்க முடியாது. This court will wait.
வாங்கடா வாங்க, ஏன்டா நிக்கிறீங்க? நீங்க எல்லாம் ஆம்பளைங்களா இருந்தா ஒரு அடி எடுத்து வச்சு பாருங்கடா. இப்ப என்ன பின்னாடி போறீங்க? வாங்கடா வாங்க. நீங்க எல்லாம் மீச வச்ச ஆம்பளைங்களா இருந்தா என் மேல கை வச்சு பாருங்கடா. வாங்கடா.
பிரியங்கா வரமாட்டா, நிச்சயமா வரமாட்டா. அவ இந்த ஊரை விட்டு ஓடிட்டு இருப்பா.
பிரியங்கா, ஏன் இப்படி ஓடியாரு? என்ன சொல்லுங்க?
அவங்க எனக்கு கொலை செய்ய பார்த்தாங்க. அவங்க கிட்ட இருந்து தப்பிச்சு ஓடி வர.
நான் நினைச்சது சரியா போச்சு your honour. பிரியங்காவை கொலை செய்ய முயற்சி பண்ணிருக்காங்க. இதுல இருந்து உங்களுக்கே புரிஞ்சிருக்கணுமே பிரியங்காவை கொலை செய்யறதுனால யாருக்கு லாபம்னு.
நோ, ஸ்ரீராம கோகுலநாதம் ஒரு நாள் அப்படி செய்ய மாட்டாங்க.
Note this point, your honour. நான் யார் பேரையும் குறிப்பிட்டு சொல்லல. ஆனா the great lawyer mister Rudraiah தான் வாயாலேயே ஸ்ரீராமும் கோகுல்நாதன் தான் பிரியங்காவை கொலை செய்யறதா திட்டம் போட்டிருக்காங்கன்னு சொல்லாம சொல்லிட்டார்.
Order, order.
பிரியங்காவோட கணவர் மிஸ்டர் சேகர் இப்ப கோர்ட்டுக்கு அழைக்கிறேன்.
நீங்க அழைச்சா உடனே அவர் கோர்ட்டுக்கு வந்துருவாரா? ஒரு பைத்தியக்காரிய பொண்டாட்டி அடைஞ்சவர் எந்த முகத்தோட நடமாடுவார்? அவமானம் தாங்காம ஒருவேளை அந்த ஊரை விட்டு ஓடிட்டாரோ என்னவோ.
இம்பாசிபிள். பிரியங்காவை இந்த நிலைமையில விட்டுட்டு ஒரு நாள் சேகர் ஓடி இருக்க மாட்டார். என்னோட யூகம் என்னன்னா my Lord, ஒருவேளை அவரையும் கடத்தி இருக்கலாம், இல்ல குடும்ப கௌரவத்தை காப்பாத்தணுங்கிறதுக்காக கொலையே செஞ்சிருக்கலாம்.
Your honour, mister Arjun தான் தோத்து போயிடுவாருங்கிற பயத்துல ஏதோ ஏதோ உளர ஆரம்பிக்கிறாரு. எந்த அப்பனும் தன் பிள்ளையோட உயிரை எடுக்கணும்னு நினைக்க மாட்டான்.
ஏன் மாட்டாங்க? தன்னோட நல்ல மருமகனை பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு அனுப்பிச்சு வச்சவங்க, தவறு செய்த தான் இளைய மகனை காப்பாத்துறதுக்காக மூத்த மகனோட வாழ்க்கையை கெடுக்க நினைச்சவங்க ஏன் இந்த கொலையை செஞ்சிருக்க மாட்டாங்கன்னு சொல்றீங்க?
ரெடிகுலஸ். என் கட்சிக்காரர் தன் பிள்ளைகள் மேல உயிரை வச்சுக்க ஒரு பாசம் உள்ள தகப்பன்.
எஸ் எஸ், பாசம் உள்ள தகப்பன் தான். ஆனா தான் பிள்ளைக்கு மேல இல்ல, பணத்து மேல, வளர்த்து கௌரவத்து மேல அவர் தான் இந்த கொலையை செஞ்சிருப்பாரு.
நிறுத்துங்க, நிறுத்துங்க. எனக்கு நியாயம் வேண்டாம், நீதி வேண்டாம், எதுவும் வேண்டாம், வேண்டாம்.
பிரியங்கா, ஜெயிக்க போறது நாம தான். நிச்சயம் நமக்கு நியாயம் கிடைக்கும்.
நியாயம்? எந்த மாதிரி நியாயம்? என் புருஷனை பலி கொடுத்துட்டு கிடைக்கிற நியாயம் எனக்கு வேண்டாம் அர்ஜுன் சார்.
பிரியங்கா
வேண்டாம். தயவு செஞ்சு என்ன கொஞ்சம் பேச விடுங்க. நான் நிறைய பார்த்துட்டேன், நிறைய கேட்டு அனுபவிச்சிட்டேன். கங்காவோட கற்பழிப்பு பத்திரிகையில போட்டு வியாபாரமாக்கினாங்க. அவளோட அவல நிலை படம் போட்டு காட்டி பணம் சம்பாதிச்சாங்க. கடவுளா இருந்து உயிரை காப்பாற்ற வேண்டிய டாக்டரும் கடமை செய்ய வேண்டிய போலீஸும் கங்காவை பலி கொடுத்து தள்ளி நின்று பணத்தை எண்ணிட்டு இருந்த நான் என் கண்ணால பார்த்தேன். இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட எல்லாம் நியாயத்தை எதிர்பார்க்க முடியாது. பூமியை மாத்தவனும் பெண்ணை தெய்வம்னு சொல்றதெல்லாம் வெறும் வார்த்தை தான். கோயில் அம்மன் விக்கிரத்துக்கு பட்டு புடவை கட்டி கையெடுத்து கும்பிடுறவங்க வெளியே அப்பாவி படங்களை அம்மனமாக்கி அசிங்கப்படுத்துவாங்க. இவங்களுக்கெல்லாம் நான் சொல்ற உண்மை எப்படி கேட்கும்? கேட்காது, கேட்கவே கேட்காது. கங்காவோட கற்பழிப்ப நான் ஒரு தடவை தான் பார்த்தேன். ஆனா இவங்க பத்திரிக்கையில, கோர்ட்ல, ஆஸ்பத்திரியில அந்த அநியாயத்தை வர்ணிச்சு வர்ணிச்சு அவளை தினம் தினம் கற்பழிச்சு கொண்டுட்டாங்க. அந்த அப்பாவிக்கு நியாயம் கிடைக்கணும்னு வந்தேன். ஆனா நான் உண்மை சொன்ன பாவத்துக்காக என்ன என்னெல்லாம் கேள்வி கேட்டீங்க. கை எங்க இருந்துச்சு? தொட மேலையா, தோள் மேலையா, மார்பு மேலையா? அவ எப்படி அம்மனமா இருந்தான்னு என்னை எப்படி எல்லாம் கேள்வி கேட்டீங்க ருத்ரையா சார். அந்த கேள்விக்கெல்லாம் பதில் நான் இப்ப சொல்றேன். 10 மாசம் சுமந்து பெத்தெடுத்த தன் குழந்தைக்கு ஒரு தாய் உயிர் பால் கொடுக்கிறாளே, அந்த உன்னதமான இடத்த நான் சொல்லணுமா? ஓ, உங்களுக்கு தான் காது கேட்காதே, நான் கத்திய சொல்றேன். நீங்க உங்க தாய் கிட்ட எந்த இடத்துல உயிர் பால் குடிச்சீங்களோ அங்க கை வச்சிருந்தா. நீங்க உங்க தாய் வயிற்றுல இருந்து எந்த வழிய பிறந்தீங்களோ அங்க கை வச்சிட்டு இருந்தா. புருஷன் பொண்டாட்டிய சொல்ல வைக்கப்படுற அந்த புனிதமான அந்தரங்கத்தை அத்தனை பேர் முன்னாடி கேட்ட நான் அவமானப்படுத்தினீங்களே, அந்த கேள்வி நீங்க உங்க தங்கச்சி கிட்ட கேட்பீங்களா? இல்ல உங்களை பெத்த தாய் கிட்ட கேட்பீங்களா? நியாயம் தர்மம் இதெல்லாம் செத்து மண்ணோட மண்ணாய் மக்கி போயிடுச்சு. எனக்கு ஏற்பட்ட அவமானமும் ஆபத்தும் என்னோட முடிஞ்சு போகட்டும். கிடைக்காத நியாயத்துக்காக எனக்கு கிடைச்ச அந்த அன்பு தெய்வத்துக்கு எந்த ஆபத்து வந்துடக்கூடாது. உண்மையை சொல்ல போய் உன்னை அழிச்சிடாதுன்னு அவர் சொன்ன வார்த்தைய நான் உதாசீனப்படுத்தின பாவத்துக்கு அவர் காலடியில விழுந்து மன்னிப்பு கேட்கணும். அவர் உயிரோட இருந்தா அதுவே போதும், போதும். எனக்கு நியாயம் வேண்டாம், நீதி வேண்டாம், எதுவுமே வேண்டாம். இனி என் புருஷன் மட்டும் போதும். நீங்க சொன்னது அத்தனையும் பொய், எதுவுமே உண்மை இல்ல. ஒவ்வொரு வார்த்தை சொன்னது பொய் தான். நான் ஒரு பொய்க்காரி, பைத்தியக்காரி. இங்க சொன்னது அத்தனையும் பொய்.
இல்ல, பிரியங்கா சொன்ன இல்ல உண்மைதான். Your honour, நான் குற்றவாளி, உண்மை மறைச்சிட்டேன். ஆனா நான் இப்ப சொல்ல போறது அத்தனை உண்மை. கங்கா கற்பழிப்பு எங்க வீட்டுல நடந்தது. என்னோட தம்பியும் அவன் நண்பர்களும் சேர்ந்தான் கங்காவை கற்பழிச்சாங்க. அத நானும் என் மனைவி பிரியங்காவும் கண்ணால பார்த்தோம். எங்க குடும்பத்தோட வரட்டு கௌரவத்தை காப்பாத்துறதுக்காக நானும் என் குடும்பத்தாரும் சேர்ந்து உண்மையை மறைச்சிட்டோம். எங்க அப்பா கோகுல்நாத் பிரியங்கா மேல பழிய போட்டுட்டு இருக்காரு. இந்த வக்கீல் ருத்ரையா, இவங்க 3 பேருக்குமே இதுல பங்குண்டு. I know they are all criminals, your honour, criminals. எத்தனையோ போராட்டத்துக்கு மத்தியிலே நீதி கிடைக்கணும் நம்பிக்கிட்டு இருக்கிற என் மனைவி பிரியங்கா இங்க சொன்னது அத்தனை உண்மை, your honour, உண்மை. நான் இந்த கோர்ட்ல முதலே உண்மையை சொல்லாததுக்கு உங்க எல்லாரும் முன்னாடி பகிரங்கமா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். என் மனைவி பிரியங்கா பைத்தியக்காரி இல்ல, பரிசுத்தமானவ. என் பணத்து மேல குறி வச்சவ இல்ல, நியாயத்து மேல நீதி மேல நம்பிக்கை வச்சவ. அவ குற்றம் இல்லாதவ your honour, குற்றம் இல்லாதவ. Your honour, ஸ்ரீராமோட மகன் சொல்லிக்கிறத விட நான் பிரியங்காக்கு புருஷன் சொல்லிக்கிறதுல பெருமைப்படுறேன். Yes, I am proud of her. I am proud of her.
சாட்சியங்களையும் சேகரின் வாக்குமூலத்தையும் வைத்து பார்க்கும்போது வினோத் மற்றும் அவருடைய நண்பர்களான ரமேஷ், ரகு, சூர்யா ஆகிய 4 பேரும் சேர்ந்து கங்காவை கற்பழித்தது வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது. ஒரு அபலை பெண்ணை இந்த 4 பேரும் சேர்ந்து அரக்கத்தனமான முறையில் கற்பழித்த குற்றத்திற்காக 7 வருடம் கடுங்காவல் தண்டனையை இந்த கோர்ட் விதிக்கிறது. Criminal lawyer Rudraiah, inspector Ravi, Sriram group managing director Sriram மற்றும் கோகுல்நாத் இந்த 4 பேரும் கங்காவை கொலை செய்த குற்றத்திற்கு உடந்தையாக இருந்ததற்கு 5 வருடம் கடுங்காவல் தண்டனை அளிக்கப்படுகிறது. கிரிமினல் லாயர் ருத்ரையாவின் சன்னத்தை பறிமுதல் செய்யுமாறு பார் கவுன்சிலுக்கு இந்த கோர்ட் உத்தரவிடுகிறது. கடைசி நிமிடத்தில் இந்த வழக்கின் உண்மை வெளிவருவதற்கு உதவிய சேகருக்கு மன்னிப்பளித்து இந்த கோர்ட் விடுதலை செய்கிறது. ஒரு ஏழை பெண் பணக்கார குடும்பத்தின் மருமகளாக இருந்தாலும் கூட, தனது வாழ்வே பறிபோகின்ற நிலையில் இருந்தும் கூட நீதி நிலைக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் கடைசி வரை நியாயத்தின் பக்கம் நின்ற பிரியங்காவை இந்த கோர்ட் பாராட்டுகிறது.